தமிழ் கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். புத்தாண்டிற்கு முந்தைய பதிவிலே சாரதா திரைக்காவியத்தில் இடம்பெற்ற ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டாள் என்ற பாடலை பார்த்தோம். நான் ஏற்கனவே கூறியிருக்கிறேன், அந்த திரைக்காவியத்திலே இடம்பெற்ற அத்துணை பாடல்களுமே மிகச் சிறப்பு வாய்ந்தவை என்று. அதில் மீண்டும் எனக்கு மிகவும் பிடித்தமான ஒரு இனிய கானம், உங்களுக்கும் பிடித்தமான ஒரு இனிய கானம், திரை இசை திலகம் கே வி மகாதேவன் ஐயா அவர்களின் அற்புதமான இசையமைப்பிலே வெண்கல குரலோன் இசை மாமணி டாக்டர் சீர்காழி எஸ் கோவிந்தராஜன் ஐயா அவர்களும் எல் ஆர் ஈஸ்வரி அம்மா அவர்களும் இணைந்து இந்த பாடலை அவ்வளவு அற்புதமாக மென்மையான குரலில் பாடியிருப்பார்கள். மிகவும் சிரமமில்லாமல் அழகாக பாடியிருப்பார்கள். கேட்பதற்கு தேவாமிர்தம் அருந்தியது போல இருக்கும். அந்த மாதிரியாக அமைந்த பாடல். இதில் இசைமாமணி கொடுக்கக்கூடிய அந்த ஆலாபனையும் எல் ஆர் ஈஸ்வரி அம்மா கொடுக்கக்கூடிய அந்த ஆலாபனையும் வேறு எவராலும் கொடுக்க இயலாது. கைதேர்ந்த பாடகர்களால் மாத்திரமே அது சாத்தியமாகுமே தவிர எவராலும் அந்த மாதிரியான ஒரு ஆலாபனையை கொடுக்க இயலாது. எனக்கு முறைப்படியான சங்கீதம் தெரியாது, கேள்வி ஞானம்தான். அந்த வகையிலே தான் நான் பாடிக்கொண்டிருக்கிறேன். ஏதோ என்னால் இயன்றவரை பாடுகிறேன். பிழை இருந்தால் பொறுத்தருளுங்கள். எனக்கு இந்த பாடல் சிறுவயது முதல் இன்று வரை என்னுடைய செவிப்பறைகளை செல்லமாக வருடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். ஆகையினாலே உங்களுக்கு இன்றைக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்ற அவாவினால் இந்த பாடலை பதிவு செய்கிறேன். இந்த பாடல்: தட்டு தடுமாறி நெஞ்சம் கை தொட்டு விளையாட கொஞ்சும், சிட்டு முகம் காதல் சொல்லும், கைப்பட்டு மலர் மேனி துள்ளும், தட்டு தடுமாறி நெஞ்சம் கை தொட்டு விளையாட கொஞ்சும், சிட்டு முகம் காதல் சொல்லும், கைப்பட்டு மலர் மேனி துள்ளும், தட்டு தடுமாறி நெஞ்சம் கை தொட்டு விளையாட கொஞ்சும். பூத்து சிரிக்கின்ற புன்னகையை நான் பார்த்து பசியார வேண்டும். ஆம், பொன்மேனி தன்னில் இரு கண்மேவி விளையாடி பொழுதெல்லாம் நாம் வாழ வேண்டும், பொழுதெல்லாம் நாம் வாழ வேண்டும்.
ஆ தட்டு தடுமாறி நெஞ்சம் கை தொட்டு விளையாட கொஞ்சும், சிட்டு முகம் காதல் சொல்லும், கைப்பட்டு மலர் மேனி துள்ளும். தட்டு தடுமாறி நெஞ்சம் கை தொட்டு விளையாட கொஞ்சும். இரவென்றும் பகலென்றும் அறியாத உலகில் நாம் இருவேரும் விளையாட வேண்டும். ஆம். உயிரோடு உயிராக உறவாடும் பெண்ணுக்கு உலகத்தில் வேறென்ன வேண்டும்? உலகத்தில் வேறென்ன வேண்டும்? ஆ தட்டு தடுமாறி நெஞ்சம் கை தொட்டு விளையாட கொஞ்சும், சிட்டு முகம் காதல் சொல்லும், கைப்பட்டு மலர் மேனி துள்ளும். தட்டு தடுமாறி நெஞ்சம் கை தொட்டு விளையாட கொஞ்சும். எப்படிப்பட்ட ஒரு இனிமையான கானம்! இது மாதிரியான பாடல்களை எல்லாம் இனிமேல் நாம் கேட்க இயலுமா? காலத்தால் அழியாத அழியா புகழ்பெற்ற இனிமையான பாடல்கள். நீங்கள் ஒருமுறை தங்களது அலைபேசியிலே தேர்வு செய்து இந்த பாடலினை தனியாக அமர்ந்து கேட்டு பாருங்களேன். உங்களுக்கு இந்த பாடலில் இருக்கக்கூடிய தனித்துவங்கள் தனியாக உங்களுக்கு தெரியும். நீங்கள் தினந்தோறும் இந்த பாடலை ரசிக்கத் தொடங்கி விடுவீர்கள். வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். நாளை சந்திப்போமா?